Agree with thinner adversary than go to law. சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவதே மேல். All actions are judged by the motives prompting them. நோக்கங்களே செயல்களின் உரைகள். All are not hunters that bow the horn. துப்பாக்கி தூக்கியவர் எல்லாம் வேட்டைக்காரர்கள் அல்ல. Adversity makes a man wise, not rich. துன்பம் ஒருவனை செல்வனா ஆக்கனா விடனும் அறிவாளி ஆக்கும். Adversity sweet milk is philosophy. இன்னலின் இன்சுவை போல தத்துவம். After a storm comes calm. புயலுக்கு பின்னே அமைதி. After a black clouds clear weather. கருத்த மேகங்களுக்கு பின் வானிலை தெளிவாகும். Okay, my dear beautiful viewers, children's people, see, காசுக்கு ஆசைப்படாத, பிரியாணிக்கு ஆசைப்படாத, கோட்டருக்கு ஆசைப்படாத. அப்படி ஆசைப்பட்டா நீ துரோக தேச துரோகியாகி விடுவாய்.